லைஃப்னா சாதாரண விஷயம் இல்லை சார், உறவுகளை காப்பாற்றுறது. அன்றைக்கி ஒரு ஜவுளி கடைக்கு போய் இருக்கிறோம், அவன் சம்சாரத்தை அழைச்சிக்கின்னு ஒரு வீட்டுக்காரன் போயிருக்கிறான். போய் உடனே அவன் சொன்னான், உன் ரேஞ்சுக்கு நல்ல புடவையா நீ எடுத்துக்கோமா அப்படின்னு புருஷன் சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு சந்தோஷம். பரவாயில்லையே, நான் எவ்வளோ வேணாலும் எடுக்கலான்னு எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி வாய் நிறைய சொல்லிவிட்டாருன்னு சொல்லி சந்தோஷமாக ஒரு புடவை எடுத்தது. வாங்கின உடனே அடுத்தது சொன்னால், எங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் பார்த்து எடு அப்படின்னா. சரின்னு அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, அதே வயசில் தானே இருக்கிறாங்க எங்கள் அம்மாவும், எங்கள் அம்மாவுக்கும் எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டுது. தாராளமாக எடுத்துக்குமா, உங்கள் அம்மாவுக்கும் எடு எங்கள் அம்மாவுக்கும் எடுன்னா உடனே அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, அந்த அம்மாவுக்கு எடுத்த ரேஞ்சில் அவங்க அம்மாவுக்கு எடுத்தது. யார்? அவங்க அம்மாவுக்கு வாங்கிட்டுது. இவன் அம்மாவுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுத்தது. அப்போ இவன் மனசு திறந்தே கேட்டான், ஏம்மா உங்கள் அம்மாவுக்கு உன் ரேஞ்சில் எடுக்கிற, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் என் அம்மா குறைச்சியாளாக எடுத்தேன்னு கேட்டான். சும்மா உனக்கு ஒன்றும் லைஃபு உறவு பற்றியே உனக்கு ஒன்றும் தெரியாதியா? இப்போ எங்கள் அம்மாவுக்கு நான் எடுத்து கொடுத்தேன்னா அது 2 நாள் கட்டிட்டு அதே புடவை என்கிட்ட கொடுத்துரும், நான் கட்டிக்குவேன். இப்போ உங்கள் அம்மாவுக்கு அதே ரேஞ்சில் எடுத்து கொடுத்தா அதை கட்டின்னு யார் கொடுப்பாங்க? உங்கள் அக்காவுக்கும் உன் தங்கச்சிக்கும் கொடுப்பாங்க. அது எனக்கு தேவையா? எப்படி கால்குலேஷன் போட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இது இருக்குயா? கணக்கு போட்டு பார்க்குறதா உறவு? RS voice அன்பு நேயர்களே, அன்பு வணக்கம். அம்மை நீ அப்பன் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ அப்படின்னு நாவுக்கரசருடைய தேவார பாடலை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா, ஆண்டவனை கூட ஒரு உறவு முறையில் பார்க்குற ஒரு அழகு நம்ம அன்னை தமிழ் உலகத்துக்கு அறிவித்திருக்கிற ஒரு அழகான செய்தி. உலகத்திலேயே ஒரு நல்ல சிறப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா உறவுகள். மேதகு அப்துல் கலாம் கூட அக்னி சிறகுகளை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அழகாக எழுதியிருப்பார். நான் என் அன்னையிடம் அன்பை கற்றேன், அப்பாவிடம் அறிவை பெற்றேன், ராமேஸ்வரம் கடல் அலைகளிடத்திலிருந்து இடைவிடாமல் உழைக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டேன் எழுதுவார். இயற்கையை கூட உறவாக பார்க்குற ஒரு பண்பு நம்மக்கிட்ட உண்டு. அதனால்தான் சிலப்பதிகாரத்தில் கூட இளங்கோவடிகள் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும்னு இயற்கையை பாராட்டியிருக்கிறார். அதனால் உறவுகள் என்பது இறைவன் கொடுக்குற ஒரு பெரிய கொடையா. அந்த உறவுகளை நம்ம அரவணைக்கணும். இப்போ நம்ம சென்னையில் பார்க்குறோம், தமிழ்நாடு முழுவதும் பல நகரங்களில் பார்க்குறோம், எங்கே பார்த்தாலும் மேம்பாலங்களை பார்க்குறோம் இல்லையா? எங்கே பார்த்தாலும் மேம்பாலங்கள். அந்த மேம்பாலங்களை என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, போக்குவரத்து வசதிகளை நிகழ்காலத்தில் சிக்கல் இருந்தாலும் எதிர்காலத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு சிறப்பை அது கொடுத்துருக்குது. நம்ம அனுபவிச்சு வரோம். அந்த மேம்பாலத்தை கட்டுவதற்கு கூட ஆயிரம் ஆயிரம் கைகள் வேண்டும். ஆனால் உறவு பாலத்தை கட்டுறதுக்கு 2 கைகள் இருந்தால் போதுங்க. இத்தனை இன்றைக்கி வந்து உறவுகளை நாம் எப்படிலாம் வச்சுருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? எப்படி இருக்கிறான் தெரியுமா சுற்றி இருக்கிற உறவுகள்? அன்றைக்கி தாம்பரத்தில் ஒருத்தர் இறந்துட்டாருங்க. அவருடைய பையன், ஒரே பையன், அவனை போய் உறவுக்காரன்லாம் வந்து விசாரிக்கிறான். ஒரு ஆள் வந்தான், அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், எப்படின்னா ஹார்ட் அட்டாக்கில் போயிட்டாரு அப்படின்னா. அப்படியா, எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னு கேட்டான். தாம்பரத்திலே தான் ஒரு நல்ல டாக்டர் இருக்கிறாரு பார்த்தேன். போயா, சிட்டிக்குள்ளே எவ்வளோ நல்ல டாக்டர் இருக்கிறான், அங்கே போய் காட்டாத, நீ உள்ளூர்லேயே காட்டினியே, இது சரியில்லையேன்னார். அவன் அமைதி ஆயிட்டான். அவன் இன்னமும் பெரிய குற்றம் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு அது. அப்புறம் அவன் போன பிற்பாடு அரை மணி நேரத்தில் இன்னொருத்தன் வந்தான், இன்னொரு சொந்தக்காரன் வந்தான். அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், எப்படின்னா ஹார்ட் அட்டாக்கில் போயிட்டார். எங்கே ட்ரீட்மெண்ட்டு எடுத்த அப்படின்னு அவனும் கேட்டான். அவன் ஏற்கனவே உள்ளூர் சொன்ன உடனே அவன் வேற சொல்லிட்டு போட்டான், சென்னையில் தான் சிட்டிக்குள்ளே தான் காட்டினேன், அப்படி இருந்தும் அவர் இதுவாயிடுச்சுன்னு. சிட்டியில் ஏன் அவரை அலைய வச்ச, நம்ம ஊர்லேயே எவ்வளோ டாக்டர் இருக்கிறான், இங்கேயே காட்டியிருக்கலாம் இல்லை இன்னும் அவன் பங்குக்கு அவன் பேசிட்டு போட்டான். மூணாவது இன்னொரு உறவுகாரன், தூரத்து உறவுகாரன் வந்தான். அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், எங்கே ட்ரீட்மெண்ட்டு? உள்ளூரில் 15 நாள் பார்த்தேன், சிட்டியில் ஒரு 15 நாள் பார்த்தேன், அப்படி இருந்தும் காப்பாற்ற முடியலன்னா. ஏன்யா ஒரே இடத்துல காட்டுறதை விட்டுட்டு 2 இடத்துல காட்டுறிய, உன்னை படிக்க வச்சது பலன் அவருக்கு இதுதானா அப்படின்னு அவனும் திட்டிட்டு போட்டான். அரை மணி நேரம் பொறுத்து இன்னொருத்தன் வந்தான். எப்படி போச்சு, என்ன ஆச்சுன்னா. அவன் சொன்னான், அந்த புள்ள இப்போ அப்பாவுக்கு வந்த கதி நமக்கு வந்துடும் போல இருக்குது, இவனுங்கிட்ட பதில் சொல்லியே மாள முடியல, அதை பட்டுங்கிறாரு அவரையே எழுப்பி கேட்டுக்கோ அப்படின்ட்டு அவன் பங்குக்கு முடிச்சிட்டான். ஏன்னா இந்த வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் இதுதானடான்னு அன்னைக்கே அருமையான பாட்டு திரைப்பட பாடல் வரியை பாடினார் கவிஞர். அதனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை அப்படி இருக்குது. அதனால் இன்னும் நீ ஆனாலும் கூட உறவுகள் அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் நாம் என்ன பண்ணணும், ஒருவர் பொறை இருவர் நட்புன்னா. அதனால தான் உறவுகளை பாதுகாக்கிறதுக்கு 2-3 அம்சங்களை நம்ம பெரியவங்க வாழ்க்கையில் அனுபவித்து கொடுத்துருக்காங்க. ஒன்று விட்டு கொடுக்கணும், இல்லைன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டை அனுசரிக்கணும். இந்த விட்டு கொடுக்கறது அனுசரிக்கிறது ரெண்டு இருந்தால் தான் நீங்கள் வந்து தியாகி என்கிற ஒரு மேலான ஒரு உயர்விற்கு நம்மால் போக முடியும். இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும்னு வச்சுங்களேன். லைஃப்னா சாதாரண விஷயம் இல்லை சார், உறவுகளை காப்பாற்றுறது. அன்றைக்கி ஒரு ஜவுளி கடைக்கு போய் இருக்கிறோம், அவன் சம்சாரத்தை அழைச்சிக்கின்னு ஒரு வீட்டுக்காரன் போயிருக்கிறான். போய் உடனே அவன் சொன்னான், உன் ரேஞ்சுக்கு நல்ல புடவையா நீ எடுத்துக்கோமா அப்படின்னு புருஷன் சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு சந்தோஷம். பரவாயில்லையே, நான் எவ்வளோ வேணாலும் எடுக்கலான்னு எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி வாய் நிறைய சொல்லிவிட்டாருன்னு சொல்லி சந்தோஷமாக ஒரு புடவை எடுத்தது. வாங்கின உடனே அடுத்தது சொன்னால், எங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் பார்த்து எடு அப்படின்னா. சரின்னு அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, அதே வயசில் தானே இருக்கிறாங்க எங்கள் அம்மாவும், எங்கள் அம்மாவுக்கும் எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டுது. தாராளமாக எடுத்துக்குமா, உங்கள் அம்மாவுக்கும் எடு எங்கள் அம்மாவுக்கும் எடுன்னா. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, அந்த அம்மாவுக்கு எடுத்த ரேஞ்சில் அவங்க அம்மாவுக்கு எடுத்தது. யார்? அவங்க அம்மாவுக்கு வாங்கிட்டுது. இவன் அம்மாவுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுத்தது. அப்போ இவன் மனசு திறந்தே கேட்டான், ஏம்மா உங்கள் அம்மாவுக்கு உன் ரேஞ்சில் எடுக்கிற, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏம்மா குறைச்சியாளாக எடுத்தேன்னு கேட்டான். சும்மா உனக்கு ஒன்றும் லைஃபு உறவு பற்றியே உனக்கு ஒன்றும் தெரியாதியா? இப்போ எங்கள் அம்மாவுக்கு நான் எடுத்து கொடுத்தேன்னா அது 2 நாள் கட்டிட்டு அதே புடவை என்கிட்ட கொடுத்துரும், நான் கட்டிக்குவேன். இப்போ உங்கள் அம்மாவுக்கு அதே ரேஞ்சில் எடுத்து கொடுத்தா அதை கட்டின்னு யார் கொடுப்பாங்க? உங்கள் அக்காவுக்கும் உன் தங்கச்சிக்கும் கொடுப்பாங்க. அது எனக்கு தேவையா? எப்படி கால்குலேஷன் போட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இது இருக்குயா? கணக்கு போட்டு பார்க்குறதா உறவு? வரவு செலவு கணக்கு போடுறதா உறவு? சிலதெல்லாம் வந்து நாம் தான் சார் விட்டு கொடுத்து அவங்கள காப்பாற்றி கரையேற்றணும். அதனால தான் ஒரு காலத்தில் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தது. இன்றைக்கி நாம் வந்து தனிப்பட்ட முறையில் எல்லாரும் போய் அங்கங்கே வாழ்வாதாரத்தை தேடி புலம்பெயர்ந்து நிலம் சார்ந்து வாழக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம ஆளாகி இருந்தாலும் இந்த உறவுகளை நம்ம என்றைக்குமே கைவிடக்கூடாது. ஒரு நடந்த நிகழ்ச்சி ஒன்று நினைவுபடுத்தினா உங்களுக்கு சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 4ஆம் வகுப்பு டீச்சர், நல்லா நினைவில் வச்சுங்க. 4ஆம் கிளாஸு டீச்சரு வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு கற்ற தலைப்பு கொடுத்தது பசங்களுக்கு. கடவுள் என் எதிரில் வந்தால் என்ன வரம் கேட்பேன், அதான் தலைப்பு. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, எல்லா பேப்பரையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் உட்காந்து திருத்துறேன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு அந்த அம்மா டிஃபன் சாப்பிட்டு உட்காந்து திருத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரர் ஹையர் போஸ்ட்டில் இருக்கிறாரு, அவர் உட்காந்துங்கிறார் சேரில். இந்த அம்மா அந்த கட்டுரையை எடுத்து அப்படி படிச்சுட்டு அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுது. அவர் கேட்குறாரு, என்னம்மா அழற, என்ன உன்னை திட்டிக்கிட்டி எழுதிக்கிறானா அவன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கடவுள் என் எதிரில் வந்தால் என்ன வரம் கேட்பேன்னு தலைப்பு கொடுத்துருந்தேன். இந்த பையன் எழுதிக்கிறான், கடவுளே நீ என் எதிரில் வந்தால் என்னை செல்போனாக ஆக்கிவிடுன்னு தான் நான் வரம் கேட்பேன். ஏன்னா 24 மணி நேரம் எங்கள் அம்மா கைக்குள்ளேயே அது அடங்கி இருக்குது. என்னை கைப்பிடிக்க வேண்டிய என் தாய் செல்லை கைப்பிடித்தில் வைத்திருக்கிறார். சொல்லப்போனால் செல்லின் பிடிக்குள் எங்கள் அம்மா இருக்கிறா. சமைக்கும் போதும் சிரிக்கிறா பார்த்து பார்த்து, எப்போ பார்த்தாலும் அதுங்கிட்டயே பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா. எதிரில் நான் இருந்தாலும் என்னை என்னன்னு கூட ஏறெடுத்து பார்க்கறதில்ல. அதனால் என்னை செல்ஃபோனை ஆக்கிட்டின்னா எங்கள் அம்மா கையுள்ளே இருப்பான், எங்கள் அம்மா எப்பயும் பார்த்து பார்த்து சிரிப்பா என்ன அப்படின்னு அந்த எழுதியிருந்தது புள்ள. அது மட்டும் இல்லை, எங்கள் அப்பா கூட ஆஃபீஸிலேருந்து வந்தார்னா ஆஃப் பண்ணி வச்சுருந்த செல்லை வேக வேகமாக ஆன் பண்ணிவிட்டு அதனோடு தான் பேசியிருப்பாரே தவிர எதிரில் ஹோம் ஒர்க் எழுதிங்கிற என்னை எட்டி கூட பார்க்க மாட்டார். என்னடா பண்ண, என்னடா சாப்பிட்டேன்னு கூட கேட்க மாட்டார். அதனால் எங்கள் அம்மாவோடும் அப்பாவோடும் நான் 24 மணி நேரம் பழகணுன்னா நான் செல்ஃபோனாக மாறினா தான் அது சாத்தியமாகும் போல் இருக்குது. கடவுளே உனக்கு தான் சக்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, என்னை செல்ஃபோனாக ஆக்கிடுன்னு எழுதிக்கிறான். அதை தாங்க படித்து நான் அழுதேன்னாங்க அந்த அம்மா. அதுக்கு அவர் சொன்னார், எழுந்துரு, அந்த பையன் யார், வீட்டு அட்ரஸை கேட்டுக்கோ, முதல்ல அவங்க பேரண்ட்டை போய் திருத்திட்டு வருவோன்னாரு. அதுக்கு அந்த டீச்சர் சொன்னாங்க, அது நம்ம பையன்தாங்கன்னாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி நிலமை இருக்குதுங்க. அவங்க வீட்லேயே நடக்கிற விஷயத்தை தான் அவன் எழுதிக்கிறான் அந்த பையன். இன்றைக்கி உறவுகள் காணாமல் போய்கிட்டு இருக்கு ஐயா. பறவைகளும் தன் உறவை தேடுகிறது, விலங்குகளும் தன் உறவை தேடுகிறது. ஏன்னா எறும்புலேருந்து யானை வரைக்குமே உறவுகளை தேடுகிற ஒரு வாழ்க்கையை விலங்கினத்திலும் பறவை இனத்திலும் பார்க்குறோம். மனித இனத்தில் மட்டும் உறவுகளுக்கு பிரிவினைகளாக வருகிறது. அதை தடுத்து நிறுத்தி உறவுகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும். அதுதான் நம்முடைய தலையாய கடமை. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.